வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி பொண்ணுக்கு காது குத்து அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன் இல்லைங்களா. காது குத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் உள்ள அந்த கோயிலுக்கு வந்து அன்னதானம் பண்ணணும். அதனால் அன்னதானம் செய்கிறதுக்காக சமையல் வேலை வந்து நடந்துட்டுருக்கு. என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்ன சமையல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்னைய வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்ன அன்னதானம் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சாதம், லெமன் சாதம், சர்க்கரை பொங்கல், அப்புறம் சுண்டல், இது எல்லாம் தான் வந்து வடை, இது எல்லாமே வந்து அன்னதானத்துக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வடை செய்யறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, இது வந்து தக்காளி சாதம் பண்ணுறதுக்காக அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுந்து வடை செய்யறதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நல்லா உளுந்தை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதில் இப்போ கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வடையும் வந்து செஞ்சிடலாம். என் தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது பார்த்தீங்கன்னா அவளும் வந்து பெரம்பலூர் தான். ஊரே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து சொந்தக்காரங்க தான். அடுத்தடுத்த வீடு, பக்கத்து வீடு, பெரியப்பா, பெரியம்மா, மாமா, சித்தி அப்படின்னு ஊரே சொந்தக்காரங்க தான். ஒருத்தர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்வாங்க. எல்லாரும் ஒன்றா இருந்து ஒவ்வொருத்தர் வீட்டு ஃபங்க்ஷன்லையும் மற்றவங்க எல்லாரும் கலந்து எடுத்து நின்று எல்லா வேலையும் செய்வாங்க. அது வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சேர்ந்து போட்டி போட்டுக்கிட்டு செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஊர், மக்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்லாயிருக்கும். அவங்க வீட்டில் வந்து எந்த ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லை ஊரில் திருவிழா வரட்டும், கோயில் திருவிழா, இல்லை வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு காது குத்தி, வளைகாப்பு, அந்த மேரேஜ், அந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷன்னாலும் சரி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து அரிசி மாவு, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை போடுறதுக்கும் ரெடி பண்ணிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த வடை மாவு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்கல்ல, இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு தான் கலந்து வடைக்கு வந்து மாவு ரெடி பண்ணுறாங்க. இதே மாதிரி மெது வடையில் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்ப்பீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தான் இருந்துச்சு, வடையும் சூப்பராக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே சேர்த்து ஒன்றா கலந்தாச்சுங்க. அவ்வளோதான், அதில் சேர்க்க வேண்டியது எதுவும் கிடையாது. எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மாவை நல்லா ஒன்றா கலந்துட்டு அப்புறம் எண்ணெய் சட்டியை வச்சு ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துட வேண்டியதுதான். வடையும் சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து மாவு எடுத்து ஒன்று ஒன்றா வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று ஒன்றா போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்தது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைடில் சாதமும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. தக்காளி சாதம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. லெமன் சாதம் அதுவும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. வடையும் வந்து போட்டு எடுத்துட்டாங்க. இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் அவங்க கோயிலில் போயிட்டு எல்லாத்துக்கும் வந்து அன்னதானம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு வந்துட்டு அன்னதானம் பண்ணி முடிச்சுட்டு வந்து திரும்பவும் காது குத்துன கோயிலுக்கே போய் மறுபடியும் போய் பொங்கல் வைக்கணுமா, அப்படி ஒரு வழக்கமும் இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, பொம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா அதுக்கு ஒரு கோயிலில் வந்து மொட்டை அடித்து காது குத்தணுமா, அதுவே பையனாக இருந்ததுன்னா அதுக்கு இன்னொரு கோயில் இருக்காம், அங்கே தான் வந்து மொட்டை அடித்து காது குத்தணும் அப்படின்னாங்க. இதெல்லாம் எங்களுக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குலதெய்வம் கோயில் அப்படின்னா அது பையனாகட்டும் பொண்ணாகட்டும் நம்ம அங்கே ஒரே கோயிலில் தான் வந்து நம்ம மொட்டை அடித்து காது குத்துவோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, பையனாக இருந்தால் ஒரு கோயில், பொண்ணாக இருந்தால் இன்னொரு கோயில் அப்படின்றாங்க. அது எல்லாமே எனக்கே வித்தியாசமாக தாங்க இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. சூப்பராக நல்லா பெரிய ட்ரம்மாக வச்சு நல்லா ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். பார்த்ததும் பிரியாணி மாதிரியே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு தக்காளி சாதமும். அதுவும் வந்து இப்போ ரெடி பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். சாதம் வந்து நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. மேலே லைட்டாக நெய் விட்டு பிரியாணி மாதிரி தான் ரெடி பண்ணாங்க, நல்லா தான் இருந்துச்சு. கடைசியாக மேலே கொஞ்சம் நெய் விட்டு அதையும் வந்து நல்லா சமமாக இது பண்ணி விட்டுட்டு மேலே வாழை இலை போட்டு மூடி தம் போட்டு வச்சுட்டாங்க. பிரியாணி வந்து சாரி தக்காளி சாதம் பிரியாணின்னு சொல்லலாம். நல்லா தான் இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது. பார்க்கவும் பாருங்கள் பிரியாணி மாதிரி தானே இருக்குது, நல்லா இருந்துச்சு. இப்போ என் தங்கச்சி மாமியார் இருக்காங்களா, அவங்க தான் வந்து அதை கலந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இப்போ இதை வந்து மூடி வச்சிருவாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே தம் போட்டு வச்சுட்டா சாதம் வந்து நல்லா ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்குல்லங்க பார்க்கறதுக்கே, நல்லா தான் இருந்துச்சு. இவங்களோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே வந்து இவங்க வேற மாதிரி எல்லாமே செய்வாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என் தங்கச்சி சொல்லுவா, நல்லா செய்வாங்க, எல்லாமே வந்து சூப்பராக செய்வாங்க, நான்வெஜ் எல்லாம் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவா. நம்ம வைக்கிற மாதிரியே இருக்காது. மட்டன் குழம்பு, சிக்கன், மீன் ஆகட்டும் எல்லாமே வந்து இவங்க வேற மாதிரி செய்வாங்க. ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. அது மாதிரி அவங்க வந்து எல்லாமே நல்லா சூப்பராக சமைப்பாங்க. அவ்வளோதான். அப்புறம் தக்காளி சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாழை இலையை மேலே போட்டு மூடி வச்சாவே அந்த வாழை இலையோட வாசனையே சூப்பராக இருக்கும் இல்லைங்களா சாதத்தில். அதுவும் போட்டு மூடி வச்சு இது மேலே வெயிட் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி எடுத்து அது மேலே வச்சுட்டாங்க. வச்சு தம் போட்டாச்சுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சாதம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் பாருங்கள். லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு, சர்க்கரை பொங்கலும் ரெடிங்க. அவ்வளோதாங்க வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.